சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு நிலை குலைந்து இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, இன்னைக்கு அஜித்குமாரோட கொலை வழக்கு தான், கஸ்டோடியல் டெத்து. திருப்பியும் போலீஸ்காரங்களே, ஒரு டீம் ஆஃப் போலீஸ்காரங்க வந்து அந்த அஜித்குமார்ன்ற பையனை அடி அடின்னு அடித்து கடைசியில் அந்த பையன் வந்து வலி தாங்க முடியாமல் பாத்ரூமே போயிட்டான். ஸோ அப்போ தான் வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, ஓ ரொம்ப அடிச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேர்க்குறாங்க. அந்த இடத்துல அந்த பையனே வந்து செத்துடுறான். இதெல்லாம் விட என்ன ஒரு கொடுமையான ஒரு விஷயம் அப்படின்னா, திருப்பியும் போயிட்டு அவங்க ஃபேமிலியோட காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. கோயிலில் உங்களுக்கு ஃபுல் டைம் ஜாப் கொடுத்துட்றோம், ஐம்பது லட்ச ரூபா கொடுக்குறோம். அதாவது இந்த இந்த பாடியை வந்து வாங்கிக்கிறதுக்கும் அவங்க மேலே எந்த ஒரு குறையும் சொல்லாமல் இருக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு காம்ப்ரமைஸ் பேசியிருக்கிறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் ஜென்ரலாக ஒரு போலீஸ் இந்த அளவுக்கு அடிக்கிறாங்க அப்படின்னா எஸ்பி, டிஎஸ்பி, எஸ்பி, டிஜிபி எல்லா லெவல்லேருந்தும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்திருக்கும். யாரெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றது தான் வந்து ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையாக இருக்க முடியும். அதே சமயத்தை நம்ம வந்து சாத்தான்குளம் விஷயம் பார்த்துருக்கோம், ஜெயராஜ் அண்ட் பெனிக்ஸ். அந்த இடத்துல dmk எந்த அளவுக்கு பாலிடிக்ஸ் விளையாடினாங்க. இன்னைக்கு எங்கே எடப்பாடியார் எங்கே இருக்கிறாரு, அதிமுக எங்கே இருக்குது, சிவகங்கையில் இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூ நடந்திருக்கு. இதை வந்து பாலிடிக்ஸ் பண்ண தெரியாத அதிமுக என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? பாலிடிக்ஸை எடுத்து சைடில் வச்சாலும் இதுக்கு ஒரு நியாயத்தை கொண்டு வரணும் இல்லையா? மக்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து பெனிக்ஸை ம மறந்துட்டாங்களா, ஜெயராஜை மறந்துட்டாங்களா? அதே பெனிக்ஸ்க்கும் ஜெயராஜுக்கும் என்ன ஒரு நியாயம் கிடைச்சதோ அதே தான் அஜித்குமாருக்கும் கிடைக்கணும். ரொம்ப அநியாயம் தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு கஸ்டோடியல் டெத்தெல்லாம் வந்து இன்ஃபேக்ட் வந்து போலீஸ்காரங்க எல்லாருமே மிஸ்டர் stalin நம்மளோட சிஎம்க்கு கீழே தான் வராங்க. இதுக்கு மிஸ்டர் stalin உம் பதில் சொல்லணும். கடுமையான ஆக்ஷன் எடுக்கப்படும்னு ஒன்று மிரட்டினா ஒண்டி பத்தாத, ஒரு உயிர் போயிடுச்சே, அந்த உயிருக்கு யாரும் இன்னைக்கு பதில் சொல்றது? ஆழ்ந்த இரங்கத்து இரங்கலுடன் உங்கள் கணேஷ். நன்றி, வணக்கம்.